தமிழ்நாடு அரசு மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது மின் கட்டணம் வந்து முந்தி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. இலவசங்களை கொடுத்து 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 அதாவது வந்து மக்கள் மேலே வந்து இந்த இப்படி ஒரு கையில் ஏற்றி விட்டு பணம் சம்பாதிக்கிறது தான் வேலை. அதாவது மின் கட்டணம் உய- உயர்ந்துருச்சுன்னு நம்ம க போராட வேண்டியதுதான். ஆனால் போராடுறதுக்கு உண்டான நியாயம்லாம் கிடைக்காது. அதை பற்றி கவலைப்படுறதும் கவர்மெண்ட்டு கவலைப்படுறதும் கிடையாது. வட்ட வட்டம் இதை தான் சொல்லுவாங்க, நாங்கள் விவசாயத்துக்கு மின் கட்டணத்தை கொ- குறைப்போம், அது இது சொ- இது இதுன்னு சொல்லுவாங்க. ஓட்டு வாங்கிட்டு போனோம்னா நம்மளை மறந்துடுவாங்க. பிறகு ஓட்டு வாங்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, மக்கள் தான் ஜனநாயகத்தில் அவங்க பெரிய ஒரு க- கருவி அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. பூரா வெத்து வேட்டு தான், பகல் வேஷம் தான். அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் எல்லா திட்டங்களும் கொண்டு வருவாங்களே ஒழிய நான் நம்ம ஜனங்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பும் இல்லை, ஒரு மின் கட்டணமோ மற்ற ஏதோ எதுவுமே நமக்கு ஒரு சாத்தியம் இல்லை. இதுதான் என்னுடைய கருத்து.
அதை க அதை பற்றி கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை ப்ரோ. இப்போ கேஸு சிலிண்டர் விலை ஏற்றிட்டாங்க, மின் கட்டணம் உயர்வு ஏற்றிட்டாங்க. நார்மலாக வந்து சென்னையில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ ரெண்ட்டு நார்மலாக கவர்மெண்ட் ஏற்றுனதை விட வீட்டு ஹவுஸ் ஓனர் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க எக்ஸ்ட்ரா மேற்கொண்டு போட்டு அவங்க தனியாக ஏற்றி விட்றாங்க. இது இந்த கவர்மெண்ட் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. கள்ளக்குறிச்சி பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும். அந்த பெரிய பெரிய பிரச்சனைலாம் யாரும் பேச மாட்றாங்க. இந்த மின் கட்டண உயர்வு இந்த கவர்மெண்ட் வேணும்னே பண்ணுறாங்களா? ஏன் க ஒயின் ஷாப்பில் சரக்கு விற்கிற வேலையை கம்மி பண்ண சொல்லுங்கள், பண்ண மாட்டாங்க. அதுவும் ஏற்றுவாங்க, இதையும் ஏற்றுவாங்க. மக்களை எப்படி இறக்கணுமோ அப்படி தான் பண்ணுறாங்க. இந்த கவர்மெண்ட்டை பற்றி சொல்லணும்னா அதான் சொல்லணும்.
சார், மின்சா மின்சார கட்டண உயர்வு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏற்கனவே வந்து நம்ம எழுநூறுபா எட்நூறுபா மந்த்லி பே பண்ணுறோம். இப்போ வந்து டபுளாக வர மாதிரி தோணுது. கொஞ்சம் கஷ்டமாக தான சூழ்நிலை இருக்குது. இந்த வீடு வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து மின்சார கட்டணம் வந்து யூனிட் கணக்கில் வாங்கலை, அவங்க வந்து அதிகமாக தான் வாங்குறாங்க. இப்போ ஒரு யூனிட்டுக்கு பத்து ரூபா வாங்கும்போது இப்போ நூறு யூனிட் யூஸ் பண்ணும்போது ஆயரூபா. இப்போ திருப்பி வந்து டபுளாக வரும். எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது தமிழக அரசு கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து ஏழை மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் உதவி பண்ணாருன்னா நல்லாயிருக்கும் கண்டிப்பாக.
அது பாதிப்பு என்னென்னா, கரண்ட்டு பில்லு கவர்மெண்ட்டு இவ்வளோ ஏற்றிருக்காங்க. அப்போது நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம். இப்போது நான் எங்களுக்கு எவ்வளோ ஏற்றி வாடகை கரண்ட்டு பில்லு ஏற்றுவாங்க? அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கவர்மெண்ட்டு ரொம்ப இது பண்ண ரொம்ப சிரமமாக இருக்குது. வாடகை இருக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அது எப்படி நாங்கள் எப்படி வா வாடகை வாடகை கட்டி டபுளாக இப்போது கரண்ட்டு பில்லு வருது. அப்புறம் நாங்கள் எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? நாங்கள் எப்படி சம்பா எங்களுக்கு சம்பாரணை ஒவ்வொரு வீட்டில் வீட்டில் ஆளே இல்லாமல் இருக்காங்க, புருஷன் இல்லாதவங்களும் இருக்காங்க, பிள்ளைங்க இல்லாதவங்களும் இருக்கிறாங்க. இப்போ நான் சம்பாரிச்சா தான் எனக்கு சா சாப்பாடு வயிற்றுக்கு நான் வாடகையும் கொடுக்கணும், கரண்ட் பில்லும் ஓவராக வருது. நாங்கள் எப்படி சமாளிக்கிறது?
நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க, அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
நாடாளுமன்ற தேர்தல் வந்து இப்போ அவங்க ஃபுல்லாகவே அவங்க தானே ஜெயிச்சிட்டாங்க. அதனால இப்போ வந்து நம்ம தான் நம்மளை யார் யார் கேட்க போகிறா அப்படிங்கிற ஒரு த சுயநலமாக இருக்கிறாங்க. இது வந்து மக்களுக்கு அடுத்த வட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் காட்டுவாங்க. இது என்னுடைய கருத்து.
எல்லாம் பாலிடிக்ஸ் தான் ப்ரோ, ஒன்றுமே கிடையாது. எல்லாம் பாலிடிக்ஸ். அவங்கவுங்க அவங்க இப்போ நம்ம பேசுறதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயந்தான். நீங்கள் பேசுறது நான் பேசுறதெல்லாம் ஒரே ஷார்ட்டாக முடிச்சுட்டு போயிடுவாங்க. எல்லாமே பாலிடிக்ஸ் தான் ப்ரோ. இவங்க நம்மளை வச்சு செய்கிறாங்க. நடுத்தர மக்களை பணக்காரனாக இருக்கவரெல்லாம் நான் அதான் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபாலாம் அசால்ட்டாக கட்டு போயிடுவான். நடுத்தர மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
இல்லை, தமிழக அரசு தான் சார் பதில் சொல்லணும். நம்ம என்ன சார் தெரியும்? அது சார் நாடாளுமன்ற எலெக்ஷன்ன்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, இது ஸ்டேட் கவர்மெண்ட்டு. நம்ம தமிழக முதலமைச்சர் அவர் தான் பார்த்து எல்லாமே குறைக்கணும். ஏன்னா இப்போ நிறைய மின்சார கட்டண உயர்வுக்கு வந்து மக்கள் பாதிக்கப்படுவாங்க கண்டிப்பாக. வியாபாரிகளும் அதோட அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஆட்டோ ஓட்டுறவங்களாம் நாங்கள்லாம் வண்டி வாடகை கட்டுறோம், கரண்ட்டு பில்லு கட்டணும், ப்ளஸ்ஸு படிக்க வைக்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், எல்லாமே கஷ்டமான சூழ்நிலை தான். மின்சார கட்டணத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் கவர்மெண்ட்டு சார்பாக.
அதுக்கு என்ன காரணம்னா எலெக்ஷன் நிற்கிறவங்க தான் காரணம். அவங்க இஷ்டமாக கா போடுறாங்க. ஸோ அவங்க சொல்கிறது ஒன்று, நீ உங்களுக்கு நான் வந்தேன்னா க மினிஸ்டராக ஒரு இதாக வந்தேன்னா எங்களுக்கு நாங்கள் கம்மி பண்ணி போடுவோம், நாங்கள் அதை குறைப்போம் இதை குறைப்போம் அப்படின்றாங்க. ஆனால் ஏற்றுறாங்க அவசரம், குறைக்கிறது கிடையாது. எல்லா இதுலேயும் ஜிஎஸ்டி வரின்றாங்க, அது இதுன்றாங்க. எங்களுக்கு ஏன்னா நாங்கள் படிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, சரி எங்களுக்கு சொல்ல தெரியல, ஆனால் இருந்தாலும் நான் சொல்கிறேன், எல்லாத்தையுமே விலை ஏற்றிட்டு போகிறாங்க.
ஆமாம்.
குறைக்கிறேன்றாங்க, ஆனால் குறைச்சி பாருல, விலை ஏற்றுறாங்க, ஆனால் குறைக்கல.
திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் உயர்வு உயர்வு ஏற்றிட்டே இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்? உங்க கருத்து என்ன அதை பற்றி?
என்னுடைய கருத்து எப்படின்னா, எப்போ வந்தாலும் சரி திமுக கவர்மெண்ட் வந்துருச்சுன்னா இது எல்லாமே அவங்க ஏற்றிக்கிட்டே தான் போவாங்க, யாரும் கேட்க முடியாது அவங்ககிட்ட. இதுதான் என்னுடைய கருத்து.
சார் நம்ம பொதுமக்களாக நம்ம என்ன சார் சொல்ல முடியும்? ஏறுனா கட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. தமிழக அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு கேட்குறது என்னென்னா, இப்போ கட்டு கட்டுப்படுத்தணும். ஏழை எளிய மக்களை பார்த்துட்டு என்ன இதை பண்ணணுமோ அதை நம்ம பண்ணி பண்ணணும். அவர் ஐயா அவர்கள் தான் பண்ணணும். அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் கேட்டுக்கிறேன் சார்.
எல்லாத்துலேயும் பாதிக்க வருது, எல்லாத்துக்கும் எல்லாம் எல்லாத்துலேயும் ஜி ஜிஎஸ்டி வரின்றாங்க.
ஆ
ஒரு ரெண்டு ரூபாய் பொருள் கேட்டால் கூட அதுக்கும் ஜிஎஸ்டி வரின்றாங்க, எல்லாத்துக்கும் வரி போடுறாங்க.
ஆ அதுக்கு எல்லாத்துக்கும் வரி போடுறாங்க. ஆ
எதை எடுத்தாலும் இந்த பில்லு ஒரு ஒரு பத்து ரூபாய் இது வாங்கினா கூட இந்த பில்லுக்கு காசுன்றாங்க, அதுக்கு ஒரு பத்து ரூபான்றாங்க, ரெண்டு ரூபான்றாங்க.
ஆ
அப்போ ரெண்டு ரூபா ஒரு ப ஒரு பொருளுக்கு ரெண்டு ரூபான்னா ஒரு பத்து பொருள் வாங்கினா கூட எவ்வளோ ஆச்சு? அதே ஒரு இருபது நூறுரூபா இரநூறுபா போயிடுது. அப்புறம் என்ன நாங்கள் எப்படி சமாளிக்கிறது? நாங்கள் எப்படி வாழ்கிறது? எப்படி பொழைக்கிறது? எங்களை எப்படி குழந்தை குட்டிங்களை வளர்க்குறது?
கடந்த முறை எவ்வளோ மின் கட்டணம் கட்டினீங்க வீட்டுக்கு?
நாங்கள் கட்டும்போது எங்கள் வீட்டுக்கு கட்டும்போது நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா கட்டினோம். இப்போ எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா வருது மா மந்த்லி இது. அப்போ நம்ம என்ன ஒரு ரெண்டு லைட்டு தான் போடுறோம். அதுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டால் அங்கே போய் கேளு, இங்கே போய் கேளுன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய சரியான மக்களுக்கு ஒரு பாதை இல்லை. ஐயோ, இவங்க ஆட்சி வந்துட்டாலே எங்களுக்கெல்லாம் வந்து ஐயோன்னு ஒரு மரண பயம்தான் இருக்குது.
ஜி, நான் லாஸ்ட் டைம் கட்டும் போது அஞ்சு ரூபா, நான் மணலி தான் இருக்கேன், அஞ்சு ரூபா கட்டினேன். இன்னைக்கு பத்து ரூபா. அதே வீட்டில் அதே ஒரே வீடு தான். கடைசியாக நான் அஞ்சு ரூபா அந்த அந்த வீட்டுக்கு போகும்போது அஞ்சு ரூபா இருந்துச்சு, இன்றைக்கி பத்து ரூபா கட்டுறேன். ஆனால் கவர்மெண்ட் நிர்ணயத்தோட அவங்க அதிக அதிகமாக தான் வாங்குறாங்க.
யூ- ஒரு யூனிட் சொல்றீங்க?
ஒரு யூனிட்டுக்கு சொல்கிறேன், ஒரு யூனிட்டுக்கு கவர்மெண்ட்டு நிர்ணயிக்கிறதை விட வீட்டு ஹவுஸ் ஓனருங்க வந்து அதிகமாக தான் வாங்குறாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே, புரியுது.
இப்போ நம்மளை வந்து கவர்மெண்ட் வச்சு செய்யுது, அவங்களே ஏற்றுறாங்க. இப்போ நீங்கள் கவர்மெண்ட் ஏற்றுறாங்கன்னு எங்ககிட்ட கேட்குறீங்க, கவர்மெண்ட் ஏற்றுறாங்க, அது இல்லாமல் வீட்டு ஓனர் ஏற்றுறாங்க. இப்போ நடுத்தர மக்கள் எங்கே போவாங்க?
புரியுது.
ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை ப்ரோ, கவர்மெண்ட்டை தான் குறை சொல்லணும். புது ஆட்சி வந்தால் தான் ப்ரோ இதெல்லாம் சரியாகும்.
மின் கட்டணம் வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் கட்டணும் சார். நம்ம சார் எட்நூறுரூபா கட்டணும். இப்போ இந்த தடவை வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வரும், கண்டிப்பாக வரும். நானூறுரூபா அதிகமாக தான் வரும். இப்போ நாலு ரூபா எண்பது பைசான்றது ஆறு ரூபா எண்பது பைசா ஆக்கியிருக்காங்க. ஆறு ரூபா நானூற்றி ஆறு ரூபா எண்பது பைசா ஏற்றிருக்காங்க. ஐநூறு கட்டணத்துக்கு மேலே ரெண்டு ரூபா எட்டு ரூபா எழுபது பைசா ஏற்றிருக்காங்க. இது கொஞ்சம் கஷ்டம் தான் சார், ரொம்ப கடுமையான கஷ்டமானதாக இருக்குது.
இப்போ ஏழு ரூபா வாங்கினாங்க.
ஆ
இப்போ கவர்மெண்ட் ஏற்றுனா அவங்களும் ஏற்றுவாங்க.
ஆ
அப்போது நாங்கள் டபுளாக தானே கட்டி ஆகணும். இப்போ டபுளாக இல்லைனா கூட ஒரு அஞ்சு ரூபா வரும்ல எங்களுக்கு எக்ஸ்ட்ரா. அப்போ ஒரு யூனிட்டுக்கு அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரானா நாங்கள் எப்படி கட்டுறது?
சரி, முதலமைச்சர் ஸ்டாலினோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
செயல்பாடு என்ன, அவர் இப்போ பொம்மையான முதலமைச்சர் தான். இப்போ எல்லாமே அவர் மருமகன் தான் பார்க்குறாரு. அவங்க பின்னாடி துர்கா ஸ்டாலின் தான் அவங்க தான் பார்க்குறாங்க. மற்றபடி இவர் ஒரு செயல்பாடு செயல்பாடு செயல்பாடுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனால் செயல்பாடுல ஒன்றும் இல்லை.
ஒஸ்ட்டு, சத்தியமாக ஒஸ்ட்டு. எல்லாம் வந்து எதாவது சொல்கிறாங்களே குடும்ப ஆட்சின்ட்டு, அவங்களுக்குள்ள அவங்களா பண்ணிப்பாங்க. அவங்க சொந்தக்காரங்க, அவங்க அவங்க பையன், அவங்க பேரன் அவங்கள பார்த்துப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒஸ்ட்டு. இப்போ விஜய் ஏதோ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மேபி அவர் வந்தால் சேஞ்சஸ் எது பார்க்கலாம், அவ்வளோதான். கருத்து சொல்லணும்னா அவ்வளோதான் ப்ரோ.
திமுக அரசு நல்ல திட்டங்கள்லாம் செய்கிறாங்க. பொதுமக்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், ஏழை மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அதுதான் நல்லா நல்லா ஒன்றும் குறையில்லை, இருந்தாலும் சப்போர்ட் பண்ணணும். இங்கே மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இப்போ மின்சாரத்தில் ஏற்றுற மாதிரி கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அதே மாதிரி இந்த சிலிண்டர் விலையெல்லாம் கூட அதிகமாக தான் இருக்குது.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.